வணக்கம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பாடல். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனெம்மை அழித்துக் காப்பான். அஞ்சனையின் மைந்தனே ஸ்ரீராமரின் பாதிபலம் ஜெய் ஹனுமான் சொன்னாலே நமக்கெல்லாம் இன்பமயம். அஞ்சனையின் மைந்தனே ஸ்ரீராமரின் பாதிபலம் ஜெய் ஹனுமான் சொன்னாலே நமக்கெல்லாம் இன்பமயம். ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமன் வீரா, எந்த பகைவர்களையும் அழிக்கும் வீரம் உண்டு. ஓஹோ. அஞ்சனையின் மைந்தனே ஸ்ரீராமரின் பாதிபலம் ஜெய் ஹனுமான் சொன்னாலே நமக்கெல்லாம் இன்பமயம். ஆகாய மார்க்கமாய் பறந்தே சென்றாரே, சீதா பிராட்டியை மீட்டு வந்தாரே, அற்புத பலத்தாலே வாலியை வென்றாரே, அன்பின் அடியவன் இந்த ராமபக்தனே, அருளை பொழிபவன் சேவை செய்பவன் அஞ்சனையின் மைந்தனே, அஞ்சாத வீரன் துன்பத்தை நீக்குபவன் ராம பக்தனே, ஜெய ஜெய ஹனுமான் வீர ஹனுமான் ஆஞ்சநேயனே, இடர்களை நீக்கும் தோழனும் ஆவாய் ரகுவீர சேவகனே, உடல் ரோமம் முழுக்க ராமநாமம் நிறைந்தவன், சீதை கையால் முத்து மாலை பெற்றவன். ஹோ ஹோ ஹோ. அஞ்சனையின் மைந்தனே ஸ்ரீராமரின் பாதிபலம் ஜெய் ஹனுமான் சொன்னாலே நமக்கெல்லாம் இன்பமயம். சீதையின் காவலனே லங்கை எரித்தவனே, அரக்கரை அழித்திடும் மஞ்சாத பரம்பரனே, வால்மீகி சொன்னவனே வானர சங்கமமே, பக்தர்கள் வாழ்விலே ஜெயமங்களம் என்றுமே, அழிவற்ற சக்தியாக ஆனந்தம் பொங்கிட சிந்தையில் நிறைந்திடுவாய், துன்பத்தை போக்கி இன்பத்தை அளிப்பவன் ஜெய் ஸ்ரீ ஹனுமனே, வானம் அளவு தோற்றம் கொண்டவன் ஜெய் ஸ்ரீ ஹனுமனே, அச்சம் இன்றி ஆழியை கடந்தவன் அஞ்சனை மைந்தனே, சஞ்சீவி மலையை தூக்கிய பெருமை கொண்டவன் ஜெய் ஸ்ரீ ஹனுமன் பலசாலியானவன். ஹோ.
அஞ்சனையின் மைந்தனே ஸ்ரீராமரின் பாதிபலம் ஜெய் ஹனுமான் சொன்னாலே நமக்கெல்லாம் இன்பமயம். ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமன் வீரா, எந்த பகைவர்களையும் அழிக்கும் வீரம் உண்டு. ஓஹோ. அஞ்சனையின் மைந்தனே ஸ்ரீராமரின் பாதிபலம் ஜெய் ஹனுமான் சொன்னாலே நமக்கெல்லாம் இன்பமயம். நன்றி.